கச்சத்தீவை விட்டு கொடுத்தோம்னு எப்பவுமே வருத்தப்படுவோம்ல. ஆனா அதுக்கு பதிலா நம்ம கைக்கு வந்த இடம் ஏகப்பட்ட வளம் கொட்டி கிடக்கும் ஒரு பகுதிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி வெறும் இருநூற்று எண்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது உண்மைதான். ஆனா இது ஒரு புதர்கள் நிறைந்த பயனற்ற தீவு. ஆனா அதுக்கு ஈடா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறில் போடப்பட்ட இன்னொரு ஒப்பந்தத்தின் மூலமா வாட்ஜ் பேங்க்னு சொல்ற கன்னியாகுமரிக்கு தெற்கே இருக்கிற மிகப்பெரிய கடல் பகுதியை நாம வாங்கினோம். இந்த வாட்ஜ் பேங்க் கிட்டத்தட்ட மூவாயிரம் சதுர மைல் பரப்பு கொண்டது. உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி பகுதிகள்ல இதுவும் ஒண்ணு. ஏகப்பட்ட மீன் வளம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கடலுக்கு அடியில பெட்ரோல் வளம் அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் ஆய்வு செய்யற உரிமையும் நமக்குத்தான் இருக்கு. அதே நேரம் நமக்கு கிடைச்ச இந்த வளம் நிறைந்த பகுதியை கச்சத்தீவு மாதிரி இலங்கைக்கு கொடுக்காம அதை நம்ம நாட்டு மீனவர்களுக்கு பயன்படுற மாதிரி வழிவகை செய்யணும். மொத்தத்துல கச்சத்தீவு ஒரு சின்ன தரிசு தீவு. ஆனா அதுக்கு பதிலா நாம பெற்றது மிகப்பெரிய எண்ணெய் மற்றும் மீன் வளம் நிறைந்த கடல் பகுதி. ஒப்பந்தப்படி பார்த்தா நமக்குத்தான் லாபம் அதிகம். ஆனா இதனால மீனவர் பிரச்சனை முடிவுக்கு வரலை. உங்களுக்கு என்ன தோணுது? கச்சத்தீவு தான் வேணுமா, இல்ல இந்த வளம் நிறைந்த பகுதி போதும்னு நினைக்கிறீங்களா? கமெண்டில சொல்லுங்க.